ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு என்ன தான் இருந்தாலும் இந்த SSK வந்து நம்ம கௌதமுடைய அப்பா, அதனால் அவரை நம்ம அதிகமாக டார்ச்சர் பண்ணக்கூடாது. என்னதான் அவர் நம்மளை வெறுத்து ஒதுக்குனாலும் அவர் மேலே அதிகமாக நம்ம கோவப்படக்கூடாது. என்னதான் இருந்தாலும் அவங்க நம்மளுடைய மாமனாராச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுமையாக ரொம்பவே எடுத்து சொல்கிற இடத்துல அவங்க இருக்காங்க. ஆனால் அதை கேட்குற இடத்துல இந்த SSK இல்லவே இல்லை. ஆனால் இப்போ ட்ராக் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு. இந்த கௌதமை பார்த்து ஒரு பொண்ணு இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு. அந்த பொண்ணுக்கிட்ட தான் இப்போ ஹெல்ப் கேட்க போகிறாங்க. கோவிலுக்கு மறுநாள் காலையில் வராங்க. இங்கே இந்த கௌதம் எல்லோரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. என்னடா இது இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, என் அம்மா எல்லாம் நாங்கள் வெளியே வந்துட்டோம், என் தம்பி வீட்டை விட்டு துரத்திட்டான் அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதும், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம், நான் பெரிய பிஸ்னஸ் மேன், பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், என் தம்பி துரத்தி விட்டதுனால இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு எங்களுக்கு இப்போ எந்த இதுவுமே இல்லைன்னதும், நீங்கள் எதுக்கும் கவலையே படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறது, அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறது, அவங்க கம்பெனிலேயே வேலை வாங்கி கொடுத்தது இல்லாமல் ரொம்பவே அக்கறையாகவும் நல்லபடியாகவும் பார்த்துக்கிறாங்க. இப்போ வரையும் இலக்கியாவை அவங்க தங்கச்சின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. இலக்கியா வந்து அவங்க ஒய்ஃபுன்னு தெரியாது. அதுக்கப்புறமா இலக்கியாவுக்கு மொதல் மாதம் சேலரி வந்ததும் ஒரு புடவை வாங்கி கொடுக்குறாங்க. என்ன நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுக்காம உங்கள் தங்கச்சிக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னதும், இல்லைங்க அவங்க என்னோடய ஒய்ஃபு, நீங்கள் தங்கச்சி நினச்சிட்டிங்களா அப்படின்னதும், அவள் தங்கச்சியாக இருந்தானே ஒய்ஃபாக இருந்தானே எனக்கு அது பிரச்சனையே இல்லை, எனக்கு தேவை கௌதம் தான், கௌதம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒத்த காலில் அடம் பிடிக்கிறான். என்னடா இது இவளுக்கு புது ட்விஸ்ட்டு. இப்போ இவ்வளோ நாளாக கார்த்திக்கு தான் அந்த பிரியான்னு ஒருத்தி வந்துட்டு பேசிகிட்டு இருந்தா, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ கௌதம்கே ஒரு ரூட்டா. இதெல்லாம் பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது. என்ன பண்ணுறது விடுங்க, நம்ம டைரக்டர் அப்படி தாங்க சீரியலை பயங்கரமாக கொண்டு போகிறாரு. அவர் எந்த பக்கம் கொண்டு போகிறாரோ அந்த பக்கம் தான் நம்மளும் பார்க்கணும், வேறு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இப்போ இருந்துக்கிட்டு கௌதம் வந்து அடுத்தடுத்து லெவலுக்கு போயிட்டே இருக்காரு. நம்ம சம்பாதிக்கிறதுலேருந்து நம்ம எல்லாத்தையுமே சிக்கனம் பண்ணி வச்சா மட்டும்தான் மறுபடியும் நம்ம அதே பொசிஷனுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரா பகலாக உழைக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த SSK இருந்துக்கிட்டு மறுபடியும் இவன் எப்படி இந்த அளவுக்கு வந்தான், இவன் நடு ரோட்டில் பிச்சை எடுக்கிறான்னு நினச்சிட்டு தான் நாம் வந்தோம், கடைசியில் அவன் இந்த அளவுக்கு வந்துட்டான் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி மறுபடியும் நோண்ட ஆரம்பிக்கிறான். அவங்க என்ன வேலை செஞ்சுருக்காங்க, எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டோட வீட்டில் தான் இவங்க வந்து தங்கி அவங்களோட கம்பெனியில் வேலை செஞ்சு இவன் வந்து பொழைச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ரொம்ப தப்பாச்சு, ரொம்ப ரொம்ப தப்பாச்சு, இதெல்லாம் இருக்கவே கூடாது, இவங்களை எப்படி வந்து நம்ம தோக்கடிக்கிறது, இவங்களை எத்தனை முறை அடித்தாலும் திரும்ப திரும்ப எழுந்து வந்துட்டே இருக்காங்களே, இவங்களை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த SSK ஒரே குழப்பம். சரி, இவனுக்கு குழப்பமாக இருந்தால் என்ன இருந்தால் நமக்கு என்ன, இப்போ நடக்கிறது எல்லாமே பயங்கரமாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாகவே இருக்குது. இது என்னென்னா, இந்த SSK வந்து சொத்து வந்து அதிகமாக சேர்த்து வச்சுருக்காங்க, அது எல்லாமே நிறைய பேர் ஏமாற்றி வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டுறாங்க. அதனால் இந்த SSK பதறி போய் உட்காந்துட்ருக்கான். என்னடா இது, இவனுக்கு இவ்வளோ தைரியமா, இவனை வந்து சரியான அடி அடித்து இவனை அடியில் உட்கார வைக்கல, அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே வந்து நம்மளை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடுவான், அதனால் இவனுக்கு சரியான போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுற எல்லாமே கௌதமுக்கு நல்லாவே தெரிய வருது. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவும் சரி கார்த்தியும் சரி இவங்க நல்லா இருந்தாலும் கௌதம் இலக்கியா கஷ்டப்படுறாங்களா, அதில் முதல் சந்தோஷப்படுறது இவங்க தான். அதனால் மறுபடியும் மறுபடியும் அவங்கள கஷ்டப்படுத்துறது மட்டும்தான் நோக்கமாக வச்சுருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு என்ன பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவும் அந்த தாட்சாயணியும் யோசிக்க, ஆனால் கடைசியில் அதில் அவங்களே மாட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இந்த கௌதம் வந்துக்கிட்டு அவங்க கம்பெனியில் போலியான சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடுத்து தான் வேலைக்கு சேர்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. ஆனால் அந்த கேஸ் வந்து இவங்களுக்கே தப்பாக வந்துச்சு. இவங்க வந்து எல்லாருடைய சொத்தையும் ஏமாற்றி அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாரோட சொத்துலேயும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த கௌதம் இலக்கியா வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக இவன் வந்துக்கிட்டு நம்ம தான் பெரிய ஆள், நம்ம காசை வச்சு என்ன வேணால் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாலே SSK. அதனால் கௌதம் மூலையை யூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட ஏற்கனவே இருந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு எஸ்எஸ்கேவை பயங்கரமாக மாட்டி விட போலீஸ் வந்து குண்டு கட்டாக வந்து வீட்டில் மொத்த பேரையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு வேலைக்காரங்க தோட்டக்காரங்கள்லேருந்து இந்த வீட்டை துடைக்கிற எல்லாரையும் சரிங்க. அதுவும் இல்லாமல் SSK Dakshayani மொத்த பேரையும் வந்து மிரட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் சொத்து அளவுக்கு அதிகமாக சேர்த்து வச்சுருக்கீங்க, எப்படி இதெல்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை வந்து சோதனை போடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறது, ஃபோன் பேசுகிறது இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் லாக்கப்பில் தள்ளி முட்டிக்கு முட்டி பேத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அவங்கள அமைதியாக உட்கார வச்சிடறாங்க. அதுக்கப்புறமா இந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு யாரோட வேலையாக இருக்கும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து நம்ம இலக்கியா வர, என்ன தாட்சாயணி எதுவும் புரியலையா, ஒருவேளை உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வர்றது என்னாலையும் இருக்கலாம், அது தெரியல, என்ன வேணால் இருக்கலாம், நான் அதெல்லாம் நான் தான் செஞ்சேன்னு நான் சொல்ல மாட்டேன், நான் செய்யலைன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேயே தாட்சாயணிக்கு புரிய வருது யார் இதை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.